Hi friends, Mahanadi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். காவேரி வந்து விஜய் நினைச்சு வருத்தப்பட்டுட்டே இருக்காங்க. அப்போ சாரதா வந்து என்னாச்சு காவேரி, நீ எதை பற்றி நினைச்சிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மான்னு சொல்லிட்டு இருக்கும்போதே கரெக்டாக அங்கே பசுபதி வராங்க. பசுபதி வந்து என்ன சாரதா நிம்மதியாக வாழ்ந்துட்டு இருக்க போறியேன்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாம், நீ எதுக்காக இங்கே வந்த, எங்களுடைய நிம்மதியை கெடுக்கணும்னு சொல்லிட்டு தான் வந்தியா, ஒழுங்கு மரியாதையாக இங்கேருந்து போன்னு சொல்லிட்டு துரத்துறாங்க. என்ன சாரதா நீ என்னை துரத்துக்கிட்டே இருக்க, உன்னுடைய மருமக செஞ்ச வேலை என்னன்றது உனக்கு தெரியுமா, அந்த வெண்ணிலா உன் மருமகன் மேல கேஸ் கொடுக்க போறாளான்னு சொல்றாங்க. உடனே சாரதா, யாருக்கு யாரு மருமகன், என்னுடைய மருமகனா அது என்னுடைய குமாரன் மட்டும்தான், வேற யாரும் கிடையாது. என்ன சாரதா கடைசியில அடியோட நீ இப்படி வந்து மறந்துட்டியா, அவரு உனக்காக எவ்வளவு உதவியெல்லாம் செஞ்சிருக்காங்க, அதையெல்லாம் மறந்துட்டியான்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இப்போ உனக்கு என்ன வேணும், எதுக்காக தேவையில்லாத வந்து இங்க பிரச்சனை பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு எல்லாரும் மாறி மாறி கோபப்பட உடனே சரி சரி நான் போறேன், இருந்தாலும் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயத்த சொல்லலாம் தான் வந்தேன். பாத்தியா அவன் வந்து பணக்காரங்களே இப்படிதான் உங்களை மயக்கணுன்றதுக்காக பல விஷயம் செய்வான், அதையெல்லாம் மறந்துடாதீங்க, அதையெல்லாம் ஞாபகத்துல வச்சுக்கோங்கன்னு சொல்லிட்டு கேவலமா ஏதோ ஒண்ணு பேசிட்டு போறாங்க. இதை கேட்டதும் உடனே சாரதா வந்து பாத்தியா எப்படியெல்லாம் பேசிட்டு போறான்னு சொல்லிட்டு இனி விஜயே பக்கம் வந்தாலும் நீ வந்து விஜய் கூட பேசக்கூடாதுன்னு நல்லா சொல்றாங்க. அம்மா என்னம்மா நீ, அவன்லாம் ஒரு ஆளா நல்லா சொல்லி பேசுறாங்க. ஆமான்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவமா இருக்காங்க சாரதா. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.